பதினஞ்சாம் நூற்றாண்டுல இத்தாலியை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஓவியர், ஒரு சிற்பக்கலைஞர், ரொம்ப ஃபேமஸானவர். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ஓவியம் ரொம்ப புகழ் பெற்றது. மோனலிசா ஓவியம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி சிரிக்கிறாங்களா அழுகுறாங்களான்னு கோவப்படுறாங்களான்லே கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஓவியத்தை வரைஞ்சவர் லியானோடா டாவின்சி. அவர் தான் இயேசுநாதருடைய வாழ்க்கை வரலாற்றை ஓவியமாக தீட்டினவர். அதில் the last supper, கடைசி விருந்து அப்படின்னு ஒரு ஓவியம் உண்டு. நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள். அந்த ஓவியத்தை அவர் வரையணும். மொத எடுத்த உடனே இயேசுவை வரையணும். இயேசு எப்படி இருப்பார்? கருணையோட, தேஜஸோட, இப்படி முகத்தை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணுங்கிற மாதிரியான ஒரு முக தோற்றத்தோட ஒரு இளைஞனை தேடுறார். ரொம்ப தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு ஒரு சர்ச்சு வாசல்லே பார்த்துட்டார். அப்படி ஒரு தேஜஸான முகத்திலே அப்படி ஒரு ஐஸ்வர்யம் நிரம்பிய ஒரு இளைஞன். அவனை பிடிச்சி, அப்பா நீ தான் எனக்கு இயேசுவா போஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை நிற்க வச்சு அவனை மாடலாக வச்சு இயேசுவுக்கு படம் வரைஞ்சிட்டார். அப்புறம் மற்ற பதினோரு சீடர்களையும் வரையணும் இல்லையா, ஒவ்வொருத்தரையா பார்த்து பார்த்து வரைஞ்சிட்டார். இப்போ கடைசி யாரை வரையணும்னா, இயேசுவை வெறும் முப்பது காசுக்கு ஒருத்தன் காட்டி கொடுத்தான்ல, யூதாஸ். இப்போ யூதாஸை வரையணும். யூதாஸ் முகம் எப்படி இருக்கும்? வஞ்சனை, கொடூரம், பக்கத்துல இருந்தே குழி தோன்றது, அதை தானே அவர் செஞ்சார். இப்படி ஒரு முகத்தோற்றம். ஏன்னா எப்பயுமே குழி தோன்றவங்க தூரத்துல இருந்து வரமாட்டாங்க, நம்ம பக்கத்திலே தான் இருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒருத்தரை கூப்பிட்டுருக்காங்க, சார் மரநடு விழாவுக்கு நீங்க வரணும்னு. அவர் சொல்லியிருக்கார், என் சொந்த பந்தத்தை எல்லாம் கூட்டு வரேன்னு இருக்கார். எதுக்கு? அவங்க தான் கூடவே இருந்து குழி பறிப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒருத்தர் வேட்டு வைக்கிறோம்னா வெளியிலேருந்து வரமாட்டான், கூடவே தான் இருப்பாங்கிறத நம்ம உணரணும். இதுதான் இயேசுவோடைய வரலாறே நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இப்போ யூதாஸை வரையணும். எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறாரு. அப்படி ஒரு வன்மமும் குரோதமும் ஏமாற்றக்கூடிய வித்தையும் தெரிந்த முகமே கிடைக்கல. ஒரு சிறைச்சாலைக்கு போறார். கொடூரமான கொலை செஞ்ச அயோக்கியத்தனம் நிறைந்த மனிதர்களை எல்லாம் நிப்பாட்டி அதுல ஒருத்தனை செலக்ட் பண்ணிட்டார். இவன் தான் என் சரியான ஆள், சரியான கொடூர முகம் அப்படின்னு அவனை கூப்பிட்டு வா, உன்னைய தான் யூதாஸ் வரையணும்னு சொல்லி அவனை நிப்பாட்டி வச்சு வரைகிறார். வரையும் போதே அவன் சிரிச்சுக்கிட்டே நின்றுருக்கான். ஏன்பா சிரிக்கிறேன்னு இருக்கார். என்னை உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு இருக்கான். இல்லையே தெரியலையே, நாலஞ்சு வருஷம் முன்னாடி இயேசுவை வரைகிறதுக்கு மாடல் தேடி வந்தீங்க இல்லையா, அப்போ போஸ்ட் கொடுத்தவனும் நான் தான், இன்னைக்கு யூதாஸ்க்கு போஸ்ட் கொடுக்குறவனும் நான் தான். டீல் டாவின்ஸ் மிரண்டுட்டார். எப்பட்றா நாலு வருஷத்துக்கு முன்னாடி இயேசுவா இருந்த இப்போ யூதாஸா மாறிட்டார். நாலு வருடங்களுக்கு முன்னால் அழகிய எண்ணங்களோடு இருந்தேன், என் முகத்தில் இயேசு தவழ்ந்தார். இன்றைக்கு என் எண்ணங்கள் கெட்டு போய்விட்டது, இன்றைக்கு நான் யூதாஸாக மாறிவிட்டேன். அப்ப இயேசு எங்க இருக்கிறார், யூதாஸ் எங்க இருக்கிறார்? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கிறார். என்றைக்கு நம் எண்ணங்கள் அழகாக இருக்கிறதோ அன்றைக்கு நாம் கடவுளாக இருக்கிறோம். நம் எண்ணங்கள் என்றைக்கு மோசமாக மாறுகிறதோ அன்றைக்கு நாம் வன்மம் நிறைந்தவர்களாக மாறிவிடுகிறோம். கமல் சார் சொன்ன மாதிரி தான், கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவையாக நாம் இருக்கிறோம். இப்ப கடவுளை வெளியில கொண்டு வரணும், மிருகத்தை துரத்தி விடணும். இதுக்கு என்ன பண்ணலாம்?
பிரகாஷ்ராஜ் தான் ஒரு படத்தில் சொன்னார், அதை நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. பிரகாஷ்ராஜ் சார் ஒரு ஒரு பையனை கூப்பிட்டு சொல்வார், டேய் தம்பி, நம்ம எல்லார் மனசுலையும் ஒரு கருப்பு நாய் இருக்குது, ஒரு வெள்ளை நாயும் இருக்குது. ராஜபாளையத்துலேருந்து வந்துட்டு நாய் பற்றி பேசாமல் போனால் நல்லா இருக்காது இல்லையா, ஊர்க்காரங்க கோச்சிக்கிடுவாங்க. நம்ம எல்லார் மனசுலையும் கருப்பு நாயும் இருக்குது, வெள்ளை நாயும் இருக்குது. கருப்பு நாய் என்ன தெரியுமா? பேராசை, பொறாமை, வன்மம், குரோதம், பழிவாங்கும் உணர்ச்சி, இது எல்லாமே கருப்பு நாய். வெள்ளை நாய் என்ன தெரியுமா? அன்பு, பாசம், பிரியம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்குற குணம், இது எல்லாமே வெள்ளை நாய். ரெண்டுமே நம்ம மனசுக்குள்ள இருக்கும். இப்போ எது வளரும், எது சாகும்? அந்த பையன்கிட்ட கேட்குறாரு. யாருக்கா பதில் தெரியுமா? இப்போ ரெண்டு நாயுமே நம்ம மனசுக்குள்ள இருக்கு. இப்போ எந்த நாய் வாழும், எந்த நாய் சாகும்? அந்த பையனுக்கு இது மாதிரி தான் ஆன்சர் தெரியாமல் இப்படியே பார்ப்பான். அவர் அழகாக பதில் சொல்வார், எந்த நாய்க்கு நீ சோறு போடுறியோ அந்த நாய் வளரும், எந்த நாயை பட்டினி போடுகிறாயோ அந்த நாய் சாகும். இப்போ நமக்குள்ளே இருக்கிற கடவுள் வெளியில் வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த கடவுள் தன்மைக்கு நல்ல எண்ணங்களுக்கு தீனி கொடுக்கணும். அப்போ மிருகம் அழியணும்னா மோசமான எண்ணங்களுக்கு பட்டினி போட்டோம் என்றால் நமக்குள்ளே இருக்கிற தெய்வீகம் வளரும். இதுதான் தன்னை அறிவதின் அடையாளம். நம்ம பெரும்பாலும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அடுத்தவங்க நல்லா இருக்கிறாங்க, அடுத்தவங்க தான் சந்தோஷமா இருக்காங்க, நாம தாங்க கஷ்டப்படுறோம் அப்படியே நினைக்கிறோம் இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னா அடுத்தவங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் காரணம். ஒரு அழகான கதை படித்தேன். லண்டன் ஏர்போர்ட் விமான நிலையத்தில் ஒரு இளைஞன் அப்படியே ரெண்டு கையில் ரெண்டு சூட்கேஸ் வச்சுட்டு அப்படியே டிப் டாப்பாக அவ்வளோ அழகாக நடந்து போகிறான். ஒரு பெரிய பணக்காரர் வாட்ச் போட மறந்துட்டார். இந்த வாட்ச் மறுபடியும் வருது பாருங்க. அவர் இவர்கிட்ட கேட்குறார், தம்பி மணி எத்தனை அப்படின்ட்டு. அவர் ரெண்டு சூட்கேஸையும் கீழே வச்சுட்டு அப்படி ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டை மடிச்சு விட்டு அப்படி வாட்சை பார்த்து, சார் நீங்கள் எந்த நாட்டு மணி கேட்குறீங்க அப்படிங்கிறான். எந்த நாட்டு நேரமா? இருபத்தி ஏழு நாட்டு நேரம் இந்த வாட்ச் காட்டும், நீங்கள் எந்த நாட்டு நேரத்தை கேட்குறீங்க? உடனே அவர் சொல்கிறார். அதுலேருந்து அவன் ஃபோன் பண்ணி ஒய்ஃப்ட்ட பேசுகிறான். அதுலேருந்தே அவனுடைய பிஏக்கு மெயில் அனுப்புகிறான். அதுலேருந்தே அவர் கூட ஒரு செல்ஃபி எடுக்கிறான். ஒரு மிரண்டுட்டார். அந்த வாட்சை எட்டி பார்க்குறார், உள்ள வைரக்கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு, அந்த முள்ளு தங்கத்திலேயே செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வளவு அழகான ஒரு சிறப்பான வாட்ச் நம்மளை மாதிரி ஆளுகள்கிட்ட தான் இருக்கணும், இவங்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் முடிவு பண்ணி, தம்பி இந்த வாட்ச் என்ன ரேட்டாக இருந்தாலும் எனக்கு கொடுத்துருங்க. இல்லை சார் இது நான் ரொம்ப ஆசையாக, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்கள் இந்த வாட்சை வாங்கினதை விட பத்து மடங்கு இல்லைங்க ஐம்பது மடங்கு அதிகமாக பணம் தர்றேன், இந்த வாட்சை எனக்கு கொடுத்துருங்க. உடனே சரி சார் இவ்வளோ ரூபாய்க்கு கேட்குறாருன்ட்டு கொடுத்துட்டான். கொடுத்தோடனே அவர் தன் கையில் மாட்டிட்டு சந்தோஷமாக அப்படி கிளம்பி போனார் பாருங்க. உடனே சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னா, என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறார். இந்த சூட்கேஸை தூக்கிட்டு போங்க அப்படின்னு இருக்கான். எதுக்கு அப்படின்னு இருக்காரு. அந்த வாட்ச் ஓடணும்னா இந்த ரெண்டு சூட்கேஸில் தான் பேட்டரி இருக்கு அப்படின்னு இருக்கான்.
நம்ம எப்பயுமே மற்றவங்க கையில் கட்டியிருக்கிற விலை உயர்ந்த கடிகாரத்தை கவனிக்கிறோமே தவிர அவர்கள் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிற சுமையை பார்க்க மறந்து விடுகிறோம். எல்லாருக்குள்ளேயும் வருத்தம் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் துயரம் இருக்கிறது. நாம் அதை கவனிப்பதே இல்லை. நாம் வெளியில இருக்கிற பகட்டான வாழ்க்கையை மட்டுமே கவனித்து கொண்டிருப்பதால் நம்ம வாழ்க்கை ஏதோ தாழ்வானது மாதிரியும் அடுத்தவர்களோட வாழ்க்கை உயர்ந்தது மாதிரியும் நம்ம கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்லிட்டு நிறைவு பண்ணிடுறேன். உலக வரலாறு இருக்கு இல்லையா, இது வரைக்கும் உலகத்தை ஜெயித்த மாவீரர்கள் வரலாறு இருக்கு இல்லையா, அதுல ரெண்டு பேருக்கு மட்டும்தாங்க மாவீரன்னு பேர். யாருன்னு தெரியுமா? ரெண்டே ரெண்டு பேர். உலகத்திலேயே ஜெயித்த எத்தனையோ அரசர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ வீரர்கள் இருக்காங்க, ரெண்டு பேரைத்தான் மாவீரன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் மாவீரன் நெப்போலியன், இன்னொருத்தர் மாவீரன் அலெக்சாண்டர். இந்த ரெண்டு பேர் தான் மாவீரன். மாவீரன் அலெக்சாண்டர் என்ன பண்ணார்? உலகத்தையே வென்று தன் காலடிக்கு கீழே கொண்டு வந்தார். அவர் மாவீரன். நெப்போலியன் என்ன பண்ணாரு? பக்கத்தில் இருக்கிற எல்லா தேசங்களையும் தன் காலடிக்கு கீழே கொண்டு வந்து புதிய பிரெஞ்சு தேசத்தை உருவாக்கினார். இவங்க ரெண்டு பேரும் மாவீரன். ஆனா நம்ம உலக ஆன்மீக வரலாற்றுல ஒருத்தரை மகாவீரர்னு சொல்லுவாங்க. யாருன்னு தெரியுமா? வர்த்தமானர்னு ஒருத்தர், சமண சமயத்தை தோற்றுவித்தவர். அவர் என்ன பண்ணார்? அரச குடும்பத்துல பிறந்தாரு. தன் சொத்துக்களை எல்லாம் வந்தவர்களுக்கெல்லாம் வாரி கொடுத்து விட்டு தன்னை அறிந்து கொண்டு தன்னை வென்றதால் எதுவுமே இல்லாம போனார். அவருக்கு பேரு மகாவீரர். உலகத்தை வென்றவன் மாவீரன், தன் உள்ளத்தை வென்றவன் மகாவீரன். மண்ணை வென்றவர்களுடைய வரலாறு மறையக்கூடும், தன்னை வென்றவர்களுடைய வரலாறு ஒருபோதும் மறையாது என்பதால் தான் அவர் மகாவீரர் என்று கொண்டாடப்படுகிறார். அதனால் அடுத்தவர்களை ஜெயிப்பது, வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பது வெற்றி கிடையாது. தன்னை எவன் வென்றெடுக்கிறானோ, தன்னை எவன் அறிந்திருக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய உயரங்களை தொடுகிறவன் என்பதால் தன்னை அறிவதற்கு நீங்கள் உங்களை பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு ஆசிரியர் மாணவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி உட்கார வச்சு, ஒருத்தன் பானையை தூக்கிட்டு குழாயடிக்கு போகிறான். குழாயடியில் போய் பானையை வச்சுட்டான், பானை நிரம்பவே இல்லை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். டக்குன்னு மாணவர்கள் சொன்னாங்க, குழாயிலிருந்து தண்ணி வந்திருக்காது அப்படின்னாங்க. கரெக்ட் ஆன்சர், குழாயிலிருந்து தண்ணி வரல, அப்போ பானை நிரம்பாது. இப்போ அடுத்த கொஸ்டின், குழாயிலிருந்து தண்ணியும் வருது, பானையும் கொண்டு போய் வச்சுட்டான், இப்பையும் பானை நிரம்பலை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். டக்குன்னு ஒரு மாணவன் சொன்னான், பானையை கவுத்தி வச்சிருப்பான். Correct answer. இப்போ மூணாவது கேள்வி, தண்ணியும் குழாயில வருது, பானையும் சரியா வச்சுட்டான், ஆனாலும் பானை நிறையல, என்ன காரணம்?
யாருக்கும் தெரியல. இப்ப ஆசிரியர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, குழாயில் தண்ணி வருகிறது, பானையும் சரியாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பானையின் அடியில் கண்ணுக்கு தெரியாத ஓட்டைகள் ஏராளமாக இருந்ததால் பானை நிறையவில்லை. இது பானை நிரம்பாததின் காரணம் இல்லை. நாம சின்ன சின்ன எண்ண சிதறல்களில் மாட்டிக்கொண்டோம் என்றால் நாம் நம்மை நிரப்பிக்கொள்ளவே முடியாது என்பதற்கு ஒரு அழகான அர்த்தத்தை இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எது எதுல இருந்தெல்லாம் நீங்க விலகுறீங்களோ அது அதுல இருந்து வர்ற பிரச்சனை உங்களுக்கு இல்லை. எது எதுல இருந்து விலகுனா, இப்போ ஒரு பொருளை விரும்புறோம்னு வைங்களேன், விரும்புற பொருள்ல இருந்து விரும்புற மனசு வரைக்கும், விரும்புகிற உறவு வரைக்கும் எதுல இருந்தெல்லாம் நீங்க விலகுறீங்களோ அதனால வர்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கிடையவே கிடையாது. சிம்பிளா சொல்லட்டா, உங்ககிட்ட வாட்சே இல்லைன்னு வைங்களேன். இப்போ வாட்ச் பிரச்சனை தானே ஓடிக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட வாட்சே இல்லை, நீங்க மணி பார்க்க என்ன செய்வீங்க? தம்பி மணி என்னப்பா சொல்லுவீங்க, இல்லை மொபைலில் மணியை பார்த்துக்குவீங்க, அவ்வளோதான். இப்போ வாட்ச் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லை. இப்போ ஒரு வாட்ச் வாங்கி கையில் கட்டிடுறீங்க, நல்ல காஸ்ட்லியான வாட்ச், நல்ல வாட்ச். இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை தெரியுமா? இந்த வாட்ச் தண்ணியில் படாமல் பார்த்துக்கணும், கழட்டி வைக்கும் போது கீழே விழுந்து உடையாமல் பார்த்துக்கணும், அது ஓடுதா ஓடலையான்னு செக் பண்ணணும். அது தொலைஞ்சு போயிருச்சுன்னா மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், இருக்குமா இல்லதான்? ஒரு பொருள் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதனால வர்ற பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கிடையாது. இளைஞர்களுக்கு சொல்கிறேன், சில பேரை நம்மளுக்கு பிடிச்சி போகுது, அவங்க பின்னாடியே சுற்றுறோம், அவங்களுடைய அன்பு நமக்கு கிடைக்காதான்னு ஏங்குறோம். கிடைச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்? அந்த பொண்ணு ஃபோனில் யார் நம்பர்லாம் வச்சிருக்குது, யாருக்கெல்லாம் அது பேசுது, யாருக்கெல்லாம் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கு, மாமா குட்டின்னு யாராவது அதில் இருக்காங்களா பார்க்குறோமா இல்லையா? இப்போ அப்படி ஒரு பொண்ணே நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னு வைங்க, பிரச்சனை இருக்கா? இல்லை. அப்போ அதே வேணான்னு ஒதுக்கிட்டீங்கன்னா அதனால வர்ற பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. நம்ம பெரியவங்களுக்கு ஒன்று சொல்கிறோம், இத்தனை வருஷம் வாழ்ந்தாச்சு, பிள்ளைங்களை கெட்டி கொடுத்தாச்சு, பேரம்பேத்தி வளர்ந்துட்டாங்க, இப்போ உங்கள் மனசில் என்ன இருக்கும்? இந்த உறவுகள் நம்மளை கவனிக்கணும், இந்த உறவுகள் நம்மளை நேசிக்கணும், இந்த உறவுகள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் நினைப்பீங்களா இல்லையா? நினைப்பீங்க தானே? இந்த உறவுகளை நீங்கள் நேசிக்க நேசிக்க என்ன ஆகும்? அவங்க ஃபோனை எடுக்கலைன்னா வருத்தமாக இருக்கும், அவங்க நமக்கு ஃபோன் பண்ணலைன்னா வருத்தமாக இருக்கும். பேசிகிட்டு இருக்கும்போது எப்பா ஒரு வேலை இருக்குன்னு கட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இவனெல்லாம் நம்ம எவ்வளோ நாள் தூக்கி தோளில் சுமந்துட்டே இருந்தோம், ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மக்கிட்ட இவனால் பேச முடியலையே, வருத்தம் இருக்கும் இல்லையா? எந்தெந்த விஷயத்திலிருந்து நீங்கள் பற்றுக்களை குறைத்து கொண்டே வருகிறீர்களோ அந்த விஷயத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும். இதைத்தான் வள்ளுவன் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் அப்படின்னு சொன்னான். நம்ம கூடவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, நம்ம பள்ளிக்கூடத்தில் ஒன்றா படிச்சிருப்பாங்க, இல்லை நம்ம கூட காலேஜுக்கு ஒன்றா வந்திருப்பாங்க, இல்லை ஒரு வேலைக்கு சேரும்போது நம்ம கூடயே சேர்ந்துருப்பாங்க. சில பேர் ரொம்ப வேகமாக முன்னேறிடுவாங்க, பார்த்துருக்குறீங்களா? இப்போ நம்ம மனசு எப்படி இருக்கும்?
நம்ம கூட தான் வந்தான், நம்ம கூட தான் ஸ்டார்ட் பண்ணான், அவன் மட்டும் அங்கே போயிட்டான். நம்ம சொல்லாட்டாலும் வீட்டம்மா என்ன சொல்லு, நீ இருக்கியே, ரெண்டு பேரும் ஒன்றா தானே வேலைக்கு போனீங்க, ஒரே பள்ளிக்கூடத்தில் தானே படிச்சீங்க, அந்த ஆள் அங்கே போயிட்டார், நீ இங்கேயே உட்காந்துருக்க பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லும் போது மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு நிம்மதி இல்லாமே இருப்போம். அவங்க வளர்றதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போமே ஒழிய நம்ம வாழ்க்கையில நம்ம நிம்மதியாக இருக்க மாட்டோம் இல்லையா? இதை ரொம்ப அழகாக ஒரு கவிதையில் இந்த எண்ணத்திலிருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு ஒரு மூணு வரி மூணு வார்த்தை கவிதையில் வண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். அழகான வார்த்தை, இதை மனசுக்குள்ள அப்படியே பதிய வச்சுக்கோங்க. அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், நாம் நடந்து கடக்கிறோம், அவ்வளவுதான். அவங்க ஓடி போறாங்க, நம்ம நடந்து போறோம். ஒன்றும் இது ஒரு தோல்வி கிடையாது. மெதுவாக போவது என்பது தோல்வி கிடையாது. அவங்க கொஞ்சம் முன்னாடி முன்னாடி பஸ்ல போறாங்க, நம்ம அடுத்த பஸ்ல போறோம், அவ்வளவுதான். அதனால வெற்றி இல்லாமல் போகாது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையை வண்ணதாசனுடைய கவிதை நமக்கு தருகிறதா இல்லையா? அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், நாம் நடந்து கடக்கிறோம், அவ்வளவுதான். இதுக்காக ஒன்றும் வருத்தமே பட வேண்டாம். அமுத பாரதின்னு ஒரு சிறப்பான கவிஞர் ஹைக்கூ நிறைய எழுதுவார். அவர் ஒரு கவிதை எழுதுறாரு. ஒரு நத்தை நடந்து போகுது ஒரு மணல் மேட்டுல. நத்தை எப்படிங்க போகும்? அது என்ன ஒலிம்பிக் போட்டியில் ஓடுற மாதிரியா போகும்? அது பாட்டுக்கு மெதுவாக போகுது. அவர் அந்த கவிதை எழுதுறாரு. அந்த ந நத்தை போகிற வழியெல்லாம் ஒரு கோடு போட்டுகிட்டே போகுது. அவர் எழுதுறாரு, கவனியுங்கள், நத்தை கூட சுவடு பதிக்கிறது. கவனியுங்கள், நத்தை கூட சுவடு பதிக்கிறது. அது மெதுவாக தான் போகுது, ஆனால் நான் இந்த வழியாக சென்றேன் என்று ஒரு அடிச்சுவடை விட்டு விட்டு தான் செல்லுகிறது. அதனால வேகமா போறோமா மெதுவா போறோமாங்கிறது முக்கியம் இல்லை, நாம் எந்த சுவடை பதித்து விட்டு போகிறோம் என்பதுதான் முக்கியம். ஆனால் நம்ம அவங்கள மாதிரி முன்னேறலையே, இவங்கள மாதிரி முன்னேறலையே அப்படிலாம் வருத்தப்படவே வேண்டாம். இந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு வண்டி நீங்க கூட கூட நின்றுச்சு, குட்டி யானை டாடா ஏசி ஆப்பேன்னு ஒரு வண்டி இருக்கும்ல, அந்த வண்டியில ஒருத்தர் எழுதியிருக்காருங்க, ஃபாலோ பண்றியாடா பாடி சோடா. ஆனால் பார்க்குறேன் மதுரை கிட்ட ஃபாலோ பண்றியாடா பாடி சோடான்னு ஒரு குட்டி யானையில் எழுதியிருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க பாருங்க, எல்லாத்துலேயும் தன்னுடைய சோடை பதிச்சிருவாங்க. மதுரையில தாங்க நான் பார்த்தேன், ஒரு பையன் செம்ம ஃபாஸ்ட்டாக மோட்டர் பைக்கில் போனான். வேகமாக போனால் நம்ம திட்டுறதுக்கு தானே யோசிப்போம். அவன் பைக்கில் பின்னாடி எழுதியிருக்கான், ஆமாம் எங்கள் அப்பன் போட்ட ரோடு தான். நம்ம என்ன திட்ட வர்றோம், இதுனா உங்கள் அப்பன் போட்ட ரோடாடா, இவ்வளோ வேகமாக போகிறோம் தான் திட்ட வர்றோம். அவன் பைக்கில் பின்னாடி எழுதியிருக்கான், ஆமாம் எங்கள் அப்பன் போட்ட ரோடு தான். அப்போ அவங்க அவங்க சிந்தனையை அவங்க அவங்க வாகனத்தில் பதிவு செய்வது என்பது நம்முடைய தமிழனுடைய இயல்பான குணமாகவே இருந்திருக்கிறது. இப்போ ஒருத்தருக்கு வீடு எரிஞ்சிருச்சு, என்னங்க பண்ணுவார்? ஐ வீடு எரிஞ்சிருச்சு சூப்பர் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருப்பாரா? இல்லை செல்ஃபி எடுப்பாரா? வீடு எரிஞ்சிச்சுன்னா லபோதிபோன்னு கத்துவோம்ல. ஒரு ஹைக்கூ கவிஞன் இருக்கிறாங்க, மகாசிட்டேன்னு சொல்லிட்டு. அந்த ஹைக்கூ கவிஞர் வீடு எரிஞ்சு போச்சு. அவர் எழுதுறாரு, வீடு எரிந்து விட்டது, இனி நன்றாக தெரியும் நிலா.
இப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. இது கவிஞர்களுக்கும் சராசரி மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம். வீடு எரிந்து போனால் வேதனைப்படுவது சராசரி மனிதர்களுடைய குணம். அப்பா வீடு எரிஞ்சு போச்சு, இனிமே நிலாவை நல்லா பார்க்கலாம் என்று யோசிப்பதுதான் அந்த சித்தாந்தத்தின் மேல் நிற்கிற ஒரு கவிஞனுடைய உள்ளம். நம்ம ஊர்ல ஒருத்தங்க இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டுல இளம்பிறை அப்படின்னு ஒரு கவிஞர். அவங்க எழுதுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஒலை வைக்கிறதுக்கு வழி இல்லை, ஆனா அடுப்பு இருக்குது, நல்ல மார்கழி மாசம். அவங்க எழுதுறாங்க, அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம். ஒலை வைக்க தான் வழி இல்லை, அடுப்பை பத்தவை எல்லாம் சேர்ந்து உட்காந்து குளிராவது காய்வோம், எதுக்கு வருத்தப்படணும்? கிடைத்த வாய்ப்பிலே மகிழ்வது என்பது கவிஞர்களுக்கு மட்டும் சாத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான வாய்ப்பு. எப்பயுமே அரிசி இருந்துச்சுன்னா நம்ம அதை அப்படியே கொண்டு போய் உலையில போட மாட்டோம். ஒரு உலக்குலையோ ஒரு கிண்ணத்துலையோ ஒரு அளவு வச்சிருப்போம் இல்லையா? அது மாதிரி அவங்க வீட்டில் எப்பயுமே ஒரு கிண்ணத்துல தான் அளவு எடுத்துட்டு போய் அரிசி போடுவாங்க போல. அன்னைக்கு வீட்டில் அரிசியே இல்லை, அந்த கிண்ணம் வெறுமனே இருக்கு. அது வரைக்கும் அரிசி இருந்த கிண்ணம் இப்போ வெறும் கிண்ணமா இருக்கு. அந்த பாஷோ எழுதுறாரு, இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம், அரிசி தான் இல்லையே. அரிசி இருந்தால் இதுல பூ வைக்க முடியாது. இன்னைக்கு அரிசி இல்லை, அப்ப பூக்களை அடுக்கி வைப்போமே யோசிக்கிறார் பாருங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, பொன் வைக்கிற இடத்துல பூவையாவது வச்சு பார்ப்போன்னு. ஆக கவலையை வைக்கிற இடத்தில் கவிதையை வைக்க பழகிவிட்டோம் என்றால் இந்த வாழ்க்கை எளிமையானதாக மாறிவிடும், ரொம்ப இலகுவாயிரும். சே, இப்படிலாம் ஒருத்தன் யோசிச்சால நம்ம என்னங்க ஆக போகுது, அதை விட நம்ம நல்லா தானே இருக்கிறோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் யாரும் இல்லைல்ல, நம்ம அந்த கவிஞர்களை விட ஒரு படி மேலாகத்தான் இருக்கிறோம் என்கின்ற எண்ணத்தை இந்த கவிதைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். காகிதம் வெறும் மெல்லிசான ஒன்று தான். அந்த பேப்பரில் என்ன வெயிட் இருக்கு? ஒன்றுமே இல்லை. வெறும் மெல்லிசான ஒரு காகிதம் ஒரு கவிதை எழுதியவுடன் எவ்வளவு கனமாக மாறிவிடுகிறது. அப்போ நீங்கள் புத்தகம் வாங்கிட்டு போறீங்க, அது ஐம்பது ரூபாவோ நூறுரூபாவோ இரநூறுபாவோ தான். ஆனால் அந்த இரநூறுபாய்க்கு உள்ள ஒருத்து அதுக்குள்ளே கிடையாது. நீங்கள் ஆயுள் முழுக்க வாழ்க்கையை வடிவமைப்பதற்குரிய ஒரு அர்த்தங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்? நமக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நம்ம என்னங்க பண்றோம்? வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்துருச்சு, உடனே என்ன பண்ணுவோம்? இந்த வீடை முத மாத்தணும்யா, இந்த வீட்டில் வந்ததுலேருந்து எல்லாமே சரியில்லை, இந்த வீடை மாற்றணும் அப்படின்னு நினைப்போம். சில பேர் என்ன நினைப்பாங்க, பார்க்குற வேலையை மாற்றணும், இந்த வேலைக்கு வந்ததுலேருந்து கையில் காசே நிற்க மாட்டேங்குன்னு வேலையை சில பேர் மாற்றுவாங்க. சில பேர் வேலை செய்கிற இடத்த மாற்றுவாங்க, டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவோம். சில பேர் வாகனத்தை மாற்றுவாங்க, இந்த பைக் வாங்கினதுலேருந்து ஒன்றும் விளங்கலை, இந்த பைக்கை மாற்றுவோம், இல்லை இந்த காரை மாற்றுவோம், வாகனத்தை மாற்றுவாங்க. சில பேர் குலதெய்வத்தையே மாற்றிடுவாங்க. இந்த சாமியை தாயை காலங்காலமாக கும்பிட்டு ஒன்றும் உருப்படலை, நம்ம பெருசாக வடநாட்டு சாமியான சாய்பாபாவை கும்பிடுவோம் அப்படின்னு கடவுளையே மாற்றிடுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜோசியக்காரரையே மாற்றிடுவாங்க. இந்த தான் எப்போ பார்த்தாலும் உனக்கு ஏழரை இருக்குது, ஜென்ம சனி இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கான், ஜோசியரை மாற்றிடுவாங்க. நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வந்தால் நம்ம வீட்டை மாற்றுறோம், வாகனத்தை மாற்றுறோம், ஜோசியரை மாற்றுறோம், வேலை செய்கிற இடத்தை மாற்றுகிறோம், கடவுளை கூட மாற்றுகிறோம். ஆனால் மாற்ற வேண்டியது நம்மைத்தான் என்பதை நாம் மறந்து போகிறோம்.
என்றைக்கு மாற்றம் நம்மிலிருந்து தொடங்குகிறதோ அன்றைக்கு நம்மை அறிகிற பக்குவம் உண்டாகும். நம்மை அறிந்து கொண்டால் இந்த உலகத்தை நாம் எளிதாக வெல்லலாம் என்று சொல்லி மிகச் சிறப்பான ஒரு வாய்ப்பை தந்த.